Little Nightmares 3 அடுத்த ஆண்டு 2025 அக்டோபர் 10ஆம் தேதி PlayStation, Xbox, Nintendo Switch மற்றும் பிசிகளுக்கு வெளியாக உள்ளது. இதன் மூலம் இந்த அச்சம் கொள்கிறது மற்றும் மனசாட்சியை தொடும் பயங்கரமான உலகம் விரைவில் நம்முன் விரிவாகும் என்பதில் உறுதி. நேற்று ஆண்டு Little Nightmares 3 வெளியான பொழுது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் தந்தது. முதல் இரண்டு பதிப்புகளை நான் எப்போதும் அச்சம்தான் என்று நினைக்கவில்லை. அதுபோலவே அதனால் தோன்றிய அதிர்ச்சியும் ஒவ்வொரு சந்திரிகைகளும் ஆழமான பதற்றம்தான் எனக்கு மிக நன்றாக பிடித்தது. அவற்றின் கிளேமேஷன் போன்ற கலைப்பாணி, மௌனமான கதை சொல்லும் நடைமுறை, சிறிய தளவமைப்புகள், புதிர்கள் மற்றும் மறைத்து தேடல் விளையாட்டு வகைகளின் தனித்துவமான கலவை எனக்கு பெரும் ஈர்ப்பாக இருந்தது. இப்போது மூன்றாவது இதழ் வெளிவந்ததற்கு முன் டார்சியர் ஸ்டுடியோஸ் இந்த தொடரை விட்டுவிட்டு புதிய திட்டமாக ரீ அனிமல் என்ற ஆன்மீக தொடரின் பணி சேர்ந்துவிட்டது என்பதால் எனக்கு சில சந்தேகங்கள் இருந்தன. ஆனால் இதற்கு பதிலாக சூப்பர் மாசிவ் கேம்ஸ் அன்டில் டான் மற்றும் த குவாரி போன்ற கதைக்களம் மையமாக கொண்ட பயங்கர விளையாட்டுகளை உருவாக்கும் நிறுவனம் இந்த தொடரின் தனித்துவமான பயங்கர அணுகுமுறையை நன்கு புரிந்து கொள்ளும் என்று நம்பிக்கையுடன் இருந்தேன். பின்னர் கடந்த ஆண்டு கேம்ஸ்காமில் நான் பார்த்த ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் டெமோ எனது பதட்டங்களை பெரிதும் குறைத்தது. அந்த டெமோ லிட்டில் நைட்மேர்ஸ் தொடரின் ஆவி மற்றும் ஆன்மாவை திரும்பப் பெற்றது என்று உணர்ந்தேன். அதே சமயம் ஸ்பிளிட் ஸ்கிரீன் இல்லாமையால் சிறிது குழப்பமும் ஏற்பட்டது. இந்த வருடம் நான் நேரடியாக Little Nightmares 3 உடன் விளையாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அதில் கூட்டுப்பங்கு விளையாட்டின் உண்மையான அனுபவத்தை பார்க்க முடிந்தது. கதையின் இடமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கேண்டி ஃபேக்டரி எனப்படும் பயங்கரமான இடத்தில் லோ மற்றும் அலோன் என்ற இரண்டு கதாபாத்திரங்கள் ஒரு மிரட்டலான முதிய பெண்ணை தவிர்த்து தப்பிக்க முயற்சி செய்கிறார்கள். இது முழுக்க முழுக்க லிட்டில் நைட்மேர்ஸ் எனும் தொடரின் அடிப்படை உணர்வுகளை உறுதி செய்தது. என் கூட்டாளி ஸ்காட் மக்ரே எனது நண்பனாக இருந்தார். அவர் எனக்கு கேடு செய்ய முயற்சிக்கவில்லை என்பதில் நான் நன்றியுடன் இருக்கிறேன். நான் அலோன் என்ற பாத்திரத்தை கட்டுப்படுத்தினேன். இது பெரிய ரெஞ்ச் கருவியைக் கொண்டு கதவுகளை திறக்க மற்றும் லோ என்பவருக்கு வழி செய்ய உதவுகிறது. லோக்கு ஒரு விலங்கு வாணியை பயன்படுத்தும் திறனுண்டு. இரண்டு பாத்திரங்களும் வெவ்வேறு ஆயுதங்களை வைத்திருப்பதனால் புதுமை இருந்தாலும் அவர்கள் ஒரே மாதிரியான இயக்கங்களை செய்கின்றன. முன்பிருந்த சிக்ஸ் மற்றும் மோனோ போன்ற பாத்திரங்களை நினைவுக்கு கொண்டு போகும் முறையில் இந்த இரண்டு கதாபாத்திரங்களும் நடைமுறையில் ஒன்றை போல் தோன்றின. அனைத்து விஷயங்களையும் பார்க்கும்போது Little Nightmares 3 மிகவும் பழைய பகுதிகளை நன்றாக மீண்டும் கொண்டு வந்துள்ளது என்று உணர்ந்தேன். அலோன் மற்றும் லோ இருவரும் ஓடுகிறார்கள், குதிக்கிறார்கள், புதிர்களை தீர்க்கிறார்கள். மற்றவை ஆயுதங்கள் மற்றும் சில போராட்ட செயல்கள் வேறுபாடு கொண்டவை. மற்ற வகையில் புதிய நிறுவனத்தை பார்க்காமல் இருந்தால் வேறுபாடு தெரியாது. எங்கள் குழுவாக அலோன் மற்றும் லோவின் திறமைகளை பயன்படுத்தி கேண்டி ஃபேக்டரியில் எதற்கோ என்று தெரியாத காரணங்களாக பயணித்தோம். லிட்டில் நைட்மேர்ஸ் விளையாடியவர்கள் இதை விரைவாக அறிந்து கொள்வார்கள். சுற்றுப்புறத்தை சுற்றி குதிப்பதும், பொருட்களை எடுப்பதும், இழுக்கவும் மற்றும் சிறு நேரங்களில் மறைத்து செல்லவும் செய்தல் இங்கே நிதானமான சுற்றுப்பயண முறையாகும். ஆனால் இப்போது நண்பருடன் இது நடக்கிறது. ஒருவருக்கொருவர் உதவி செய்யும் வினாக்களும் உருவாகின்றன. சில நேரங்களில் காற்றுக்குழாயை திறக்கும் உதவி தருதல் போன்றவை.
Little Nightmares தொடரின் அம்சமாக அசிங்கமான பெரிய வயது மாணவர்கள் சிறிய குழந்தைகளை தேடும் காட்சிகள் இல்லாமல் இருக்க முடியாது. கேண்டி ஃபேக்டரியில் ஒரு சுண்டப்பட்ட முதிய பெண் அவர்களை கெட்டப்படுத்த முயற்சி செய்கிறார். இது பாரம்பரியமான மறைத்து தேடல் விளையாட்டை உருவாக்கியது. ஆனால் இரண்டு வீரர்கள் இருப்பதால் சில நேரங்களில் குழப்பமும் ஏற்பட்டது. முதலாவது எதிரியின் தோற்றம் குண்டானதும் பயங்கரமானதும் இருந்தாலும் கூட்டு பணியோடு விளையாடுவதால் அச்சமும் பதற்றமும் குறைந்தது. இது எங்களின் தவறுகளாக இருக்கலாம். ஸ்காட் மற்றும் நான் பொதுவாக பொருட்களை ஒருவருக்கொருவர் எரிந்து விளையாடினோம். ஆனால் எப்போதும் கவனமாக இருந்தாலும் லிட்டில் நைட்மேர்ஸ் முதல் இரண்டு பதிப்புகள் காட்டியதை விட இங்கிருந்த பயம் குறைவாக தெரிந்தது. மீதமுள்ள டெமோவில் அலோன் மற்றும் லோ கேண்டி ஃபேக்டரியில் ஏறிச் சென்று பின்தளத்தில் இருப்பவர்களை பார்ப்பது போல மற்ற கொடூரமான பெரியவர்கள் அசிங்கமான செயல்களில் ஈடுபட்டிருந்தனர். ஒருவன் தன் சொந்த ஹார்னஸில் தொங்கியிருந்தான். இதையெல்லாம் மாலை போன்ற பல்பல லாலிபாப்களை உருவாக்கும் குழுவாக இருந்தது. ஒரு புதிய கேண்டி இடத்திற்கு குதித்ததும் அவர்கள் ஒரு பெட்டியை கண்டுபிடித்தனர். அதில் லிட்டில் நைட்மேர்ஸ் தொடரில் அடிக்கடி காணப்படும் கண் சின்னம் இருந்தது. இது தொடரின் மர்மங்களை மேலும் தீவிரப்படுத்தியது. Little Nightmares 3இன் ஆன்மாவை நன்றாக சிக்கியதாக நினைத்த போதிலும் கேண்டி ஃபேக்டரி பகுதி கூட்டுப்பணியை வெளிப்படுத்துவதற்கு ஒரு விசித்திரமான தேர்வாக தோன்றியது. ஒன்றாக காற்றுக் குழாய்களை திறக்க மற்றும் மர்மமான மிரட்டலுடன் மறைத்து தேடல் விளையாடுதல் தவிர அங்கு நடந்தவை சிங்கிள் பிளேயர் முறை போல் செயல்படலாம். இதற்கு வித்தியாசமாக கடந்த ஆண்டு கேம்ஸ்காமில் நான் பார்த்த டெமோவில் லோ மற்றும் அலோன் இடையே அதிக திடீர் மற்றும் ஆழமான இணைப்பு இருந்தது. ஆயுதங்களை ஒரே நேரத்தில் பயன்படுத்தி எதிரிகளை சந்தித்து ஆற்றல் மிகுந்த புதிர்களை தீர்க்கும் பகுதி காணப்பட்டது. அது கூட்டு பணியில் அதிக வேலைப்பாட்டை தேவைப்பட்டதாக இருந்தது. எனவே Little Nightmares 3 என்றுமே சுயமாகவும் கூட்டு பணியாகவும் சிறப்பாக விளையாடக்கூடிய திறன் கொண்டதா என்பது இன்னும் கேள்விக்குறி. ஆனால் இதுவரை நான் சந்தித்தது super massive games Little Nightmares கொண்டிருந்த அச்சமும் பரபரப்பும் மற்றும் மர்மமும் நன்றாக பாக்கியுள்ளதாக தோன்றியது. அதுபோலதான் நம் சிறிய கதாபாத்திரங்கள் அந்த பெரிய அசிங்கமான மற்றும் மாயமான உலகத்தில் தப்பிக்க தேடும் பயணம் தொடர்கிறது.
பிளட் மெசேஜ் சின்ன நாடு சீனா அப்படியே உலக விளையாட்டு மேடையில் அடுத்த பெரிய AAA அதிர்ச்சி கொண்டு வரும் புது வெற்றி கதை. பிளட் மெசேஜ் என்பது நெட் ஈஸ் என்ற பெரும் சீன விளையாட்டு நிறுவனம் உருவாக்கும் அவர்களது முதல் AAA திட்டமாகும். இதற்குதான் உலகம் முழுவதும் கண்கள் அமைதியாக இருக்கவில்லை. யுன்ரியல் என்ஜின் 5 மூலம் உருவாக்கப்பட்ட இந்த மூன்றாம் நபர் ஆக்ஷன் அட்வென்ச்சர் விளையாட்டு 848ஆம் ஆண்டின் தாங் வம்சத்திலிருந்து தொடங்கி டுன்ஹுவாங் ஏராளமான தொல்லியல் மற்றும் வரலாற்றை நிழலடிக்கும் பெரும் உச்சக்கட்டமாக உருவெடுக்கப்பட்டுள்ளது. இங்கு கதையின் நடுவில் இருப்பது ஒரு பெயரில்லா செய்திகள், அஞ்சலியும் அவரது மகனும். அவர்கள் தங்கள் நாட்டின் நிலையை நிர்ணயிக்கும் ஒரு முக்கிய செய்தியை செந்தூரத்துக்கு கொண்டு செல்லும் கடமை வகிக்கிறார்கள். உத்தமமான அந்நியர்களுக்கு எதிராக சுமார் 1000 மைல்கள் கடந்து அவர்கள் உயிர் பிழைக்க வேண்டிய கட்டாயம். இந்த கதையை வைத்து நெட் ஈஸ் சுவையான ஒரே மனிதன் அனுபவத்துடன் கதையுடன் கூடிய பரபரப்பான மற்றும் உணர்ச்சிமிக்க போராட்டங்களை விளையாட்டில் தாராளமாக இணைத்துள்ளது.
இதோ போராட்டங்கள் வெறும் திடீர் தாக்குதல்களோ களஞ்சிய தொழில்நுட்பங்கள் அல்ல. இது மர்மமும் உணர்ச்சிகளும் மோதும் ஒரு பயணம். ஒரு தந்தை மகன் உறவின் உணர்வுகளும் குடும்பத்தின் மரியாதையும் தியாகமும் மற்றும் தமது அடையாளத்தை மீறாமையும் வலியுறுத்தும் கதையோடு பிளட் மெசேஜ் கான்செப்ட் நம் உள்ளங்களை கவரும் விதமாக அமைந்துள்ளது. பிளட் மெசேஜ் தான் நெட் ஈஸ்க்கு முதல் AAA முயற்சி என்பதையும், அது வெகு விரைவில் PC மற்றும் அடுத்த தலைமுறை கான்சோல்களில் PlayStation 5 மற்றும் Xbox Series XS வெளியாகும் என்று உறுதி செய்திருக்கிறது. இதுவரை விளையாட்டு பற்றிய விளம்பர காட்சிகள் வெளியானவை மிக வேகமாக உலகம் முழுவதும் சுவாரஸ்யம் மற்றும் ஆர்வத்தை கிளப்பியுள்ளன. Wukong என்கிற பிளாக் மித் என்ற அற்புதத்தை பின்தொடரும் வகையில் இது சீனாவின் வரலாற்று பரபரப்பையும் மரபையும் அழகாக காட்சிப்படுத்துகிறது. வுகாங்கின் கதையெல்லாம் புறம்பான புனைவு தத்துவங்களை அடிப்படையாக கொண்டிருந்தது. ஆனால் பிளட் மெசேஜ் உண்மையான வரலாற்றிலிருந்து வரும் வீரத்தை கொண்டது. இதோ அந்த அசத்தியமான டுன்ஹுவாங் ஆளுமைகளின் உலகம். பொழுதுபோக்கு உலகிலிருந்து வேறு திசையில் கொண்டு செல்லும் இந்த விளையாட்டு சாதாரண மனிதர்களின் ரத்தம், வலி மற்றும் வெற்றி கதைகளை கொண்டுள்ளது. அதுதான் பிளட் மெசேஜின் பெருமை. இது வீரர்கள் அடிப்படையில் இல்லாமல் தங்கள் உறவுகளுக்காக போராடும் மக்களின் கதை. இந்த விளையாட்டின் ஒவ்வொரு தரவும் அற்புதமான துரித காட்சிகளால், உணர்ச்சிகரமான உரையாடல்களால் மற்றும் அசத்தலான ஒத்திசையுடன் நெருங்கிய படைப்பாக உருவாகியிருக்கிறது. நெட் is கேம்ஸின் துணைத் தலைவர் ஜிப்பெங் ஹூ கூறியபடி, இந்த விளையாட்டு மூலம் நாம் வீரர்களை புதிய தலைமுறை ஆட்வெஞ்சர்களாக அழைத்து செல்ல விரும்புகிறோம். 20 ஆண்டுகளாக விளையாட்டு உருவாக்கத்தில் கவனம் செலுத்தி நாம் ஒரு புகழ்பெற்ற மற்றும் சினிமா மாதிரியான அனுபவத்தை உலகெங்கும் வழங்க தயாராக உள்ளோம். நாம் பிளாக் மித் வுக்காங்கானது 2020இல் அறிவிக்கப்பட்டு 2024இல் வெளியானதை நினைவில் கொண்டால் பிளட் மெசேஜுக்கும் அதேபோல் சில ஆண்டுகள் தேவைப்படலாம் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் இது இன்னும் உருவாக்கும் நிலையில். பெரிய வெற்றிக்கான பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இவ்விளையாட்டு நெருக்கமாக வருகிறது. அது வெறும் விளையாட்டல்ல, அது ஒரு வாழ்க்கை, ஒரு வரலாறு, ஒரு வரலாற்று சாட்சியம். அடுத்த பெரிய சீன AAA தலைவராக பிளட் மெசேஜ் நம் மனங்களை அடைந்து அந்த தரப்பை அடுத்து நிற்கும் என்று நம்பிக்கையுடன் காத்திருக்கிறோம். இது ஒரு வெறும் விளையாட்டல்ல, ஒரு உண்மை கதையின் உயிரோட்டம் கொண்ட அனுபவம். நாம் அதை விளையாடும்போது அந்த கதையின் பின்னுள்ள பெரும் வரபையும் போராட்டங்களையும் நம் உள்ளங்களில் உணர்ந்திடுவோம். இதோ அடுத்த சீன AAA புரட்சி பிளட் மெசேஜ் வரலாற்று வீரர்களின் நம்பிக்கைகளையும் மனதையும் நமக்கு கதை சொல்லி ஆழ்ந்த இடத்தை பிடிக்கும். அப்படிதான் இது அடுத்த சீன AAA பரபரப்பான விளையாட்டு என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. பலருக்காக இது வெறும் விளையாட்டு மாதிரியல்ல, இது ஒரு காலப்போக்கின் நினைவு படமாகவும் இருக்கும். நாமெல்லாம் எதிர்காலத்தில் இது மீண்டும் வரலாற்றின் அசத்தலான ஒரு அத்தியாயமாக விளையாட்டு உலகில் நினைவு கூறப்படுவதே ஆகும். முதலில் பிளாக் மித் Wukong அசத்திய வெற்றியை பார்த்ததும், இப்போது பிளட் மெசேஜ் என்ற புதிய வரலாற்றுக் கதை சினிமா மாதிரி போதையும் வலுவான போராட்டங்களையும் கொண்டு வருவதை பார்க்கும் தருணத்தில் நாம் இருக்கிறோம். இது ஒரு சாதாரண AAA அல்ல, இது ஒரு உணர்ச்சி, ஒரு மரபு, ஒரு வரலாற்று உயிரோட்டம். அதன் கதை, ஒளி, இசை, ஒலி மற்றும் வேடிக்கையுடன் கூடிய இணக்கம் உங்களை கவரும் என்பதை நான் உறுதியளிக்கிறேன். சரி, இது ஒரு புதிய பயணம். பிளட் மெசேஜ் என்ற இந்த அற்புத பெயர் வரலாற்று வீரர்களின் நாமமும் புகழுமாகட்டும்.